அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் இந்திய விடுதலை சட்டம் 1947 அதை பற்றின தகவல் தான் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் 79வது சுதந்திர தினம் நம்ம இந்தியாவில் நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியா விடுதலை பெற்ற நாளிலிருந்து 79 ஆண்டுகள் நம்ம கடந்து வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப நிறைய பேருடைய தியாகங்களுக்கு பிறகுதான் இந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சிது. அது வந்து நம்ம சில பேரை மட்டும் பெயர் சொல்லி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க, சரியா? அதுக்கு கவுண்டே இல்லை. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருடைய தியாகங்கள் தான் நமக்கு கிடைச்ச சுதந்திரம், சரியா? ஸோ இதில் இந்த இந்திய விடுதலை சட்டம் 1947 அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை நம்ம படிப்போம் எக்ஸாமில். ஸோ அப்படின்னா என்ன, அதுக்கான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஆங்கிலேயர்கள் நம்மை நாட்டை விட்டு வெளியேறும் போது அதை ப்ராப்பரான ஒரு சட்டமாக இயற்றி நமக்கு விடுதலை அறிவிச்சுட்டு தான் போனாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்திய விடுதலை சட்டம்னு படிக்கிறோம். நம்ம இந்திய விடுதலை நாள் இந்தியா என்னைக்கு நம்ம கிடைச்சது அப்படின்னு கேட்டால் 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் அப்படின்னு சொல்றோம். அப்போ அது விடுதலை நாள். அப்போ விடுதலை நாளுக்கும் விடுதலை சட்டத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இதில் விளக்கமாக பார்க்குறோம், சரியா? ஸோ இந்தியாவுடைய அந்த விடுதலை சட்டம் என்பது இயற்றும் போது யார் வந்து பிரிட்டிஷ்ல பிரதமராக இருந்தது, இங்கே யார் அப்போ வந்து வைசிராயாக இருந்தது, கவர்னர் ஜெனரலாக இருந்தது யாரு அப்படிங்கிற தகவலை பார்த்துடலாம், சரியா? ஃபர்ஸ்ட் இவங்க 3 பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இந்த விடுதலை சட்டம்ல நடந்திருக்கும். ஸோ அதனால இவங்களை மட்டும் நான் யாருன்னு சொல்லிடுறேன். அதாவது நேரு அவர்களும் உங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் இவங்க என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இவர் தான் கிளவுமட் அட்லி. இவர் தான் நமக்கு இந்திய விடுதலை சட்டம் நிறைவேற்றும் போது அந்த சட்டத்தை நிறைவேற்றிய பிரிட்டிஷ் பிரதமராக இருந்தவர் இவர் தான். ஸோ இவர் தான் கிளவுமட் அட்லி, அப்போதைய பிரிட்டிஷ் பிரதமர் இவர் தான். ஸோ அப்போ மவுண்ட் பேட்டன் பிரபு இவர். ஸோ இவர் தான் வந்து இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் என்ற அந்த பிரிவினையை சரியாக ஒரு தயாரித்து அதற்கான திட்டத்தை வகுத்தவர், சரியா? ஸோ இந்தியாவிற்கான விடுதலை மற்றும் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிவினை, ஸோ இரண்டு நாடாக இந்தியா பிரிக்கப்படுவது. ஸோ இதை வந்து ஒரு திட்டமாக வகுத்து கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்கள். அப்போ இவர் கிளவுமண்ட் அட்லி இந்திய விடுதலை சட்டம் நமக்கு விடுதலை கிடைக்கும் போது அதை ஒரு சட்டமாக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் போது அங்க இருந்த பிரதமர் யாருன்னு கேட்டால் கிளவுமண்ட் அட்லி. இவர் மவுண்ட் பேட்டன் பிரபு. இவர் நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ இப்போ இதுல என்ன தகவலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா 1947 ஜூன் 20ஆம் நாள், இந்த நாள் தான் நமக்கு இந்த விடுதலை சட்டத்துடைய முக்கியமான ஒரு தினமா நம்ம படிக்கிறோம். இதுல தான் இந்த இஷ்யூ ஆரம்பிச்சது. இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கான தகவல் இப்படிதான் ஆரம்பிச்சது. அதாவது 1945, 46, 47 இந்த காலகட்டங்களில் நம்ம இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் வேவல் பிரபு. ஓகேவா? 1944, 45, 46, 47 வரைக்கும் யார் இருந்தா? வேவல் பிரபு இருந்தார். அவர் தான் இந்தியன் கவர்னர் ஜெனரல். ஸோ அவர் இந்தியாவில் கவர்னர் ஜெனரலாக இருக்கும்போது பிரிட்டிஷ்ல யார் பிரதமராக இருந்தது அந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளவுமண்ட் அட்லி அவர்கள். அப்போ கிளவுமண்ட் அட்லி அவர்கள் 1947 ஜூன் 20ஆம் நாள் ஒரு அறிவிப்பை ரிலீஸ் பண்றாரு பிரிட்டிஷ் பார்லிமெண்டிலிருந்து. என்ன அறிவிப்பு அப்படின்னா, 1948 ஜூன் 30ஆம் தேதி இந்த டேட்டுக்குள்ள பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவிலிருந்து முழுமையாக வெளியேறும் அப்படின்னு அறிவிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு சுதந்திரத்துடைய ஒரு முன் மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆரம்ப கட்டம் இப்படிதான். ஸோ இந்த பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த கிளவுமண்ட் அட்லி அவர்கள் 1947 ஜூன் 20ஆம் நாள் ஒரு அறிவிப்பை ரிலீஸ் பண்றாரு. அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறார்? இந்தியாவில் இருந்து 1948 ஜூன் 30ஆம் தேதிக்குள் பிரிட்டிஷ் அரசாங்கம் முழுவதுமாக வெளியேறும் இந்தியாவை விட்டு அப்படின்னு அறிவிக்கிறார். சரி, ஒரு வரையறை டேட் கொடுத்தாச்சு. ஆனா பர்டிகுலரா அதை ப்ராப்பரா ஒரு சட்டமாக இயற்றி நமக்கான விடுதலையை அவங்க கொடுக்கணும். அதை ஒரு சட்டமாக நிறைவேற்றிட்டு தான் வெளில போக முடியும். அப்போ அதோடைய ஃபர்ஸ்ட் அபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. சரியா? ஸோ கிளவுமண்ட் அட்லி அவர்கள் பிரிட்டிஷ் பிரதமராக இருந்து இந்த அறிவிப்பை ரிலீஸ் பண்றாரு. சரி, அந்த அறிவிப்பை கொடுத்தாச்சு. அப்போ எப்படி இந்தியாவுக்கான விடுதலையை நிறைவேற்றுவது, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் என்ற தனி நாடை உருவாக்குவது எப்படி, அவங்களை எப்படி பிரிச்சு கொடுக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நம்ம இங்க வந்து பார்த்து அனலைஸ் பண்ணி அதுக்கான திட்டங்களை வகுத்தவர் தான் மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு 1947 பிப்ரவரி மாசம் தான் அவர் இந்தியன் கவர்னர் ஜெனரலா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். 1947 பிப்ரவரி 21ஆம் தேதி கிட்ட நினைக்கிறேன். ஆனா பிப்ரவரி அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மா தெரியும். ஸோ 1947 பிப்ரவரி மாசம் தான் அவர் மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து கவர்னர் ஜெனரலா பொறுப்பேற்கிறார். அப்ப அது வரைக்கும் யார் இருந்தா? வேவல் பிரபு இருந்தார். அப்ப இவரை மவுண்ட் பேட்டன் பிரபு அமுச்சு விடுறாங்க. அவர் போய் வெரிஃபை பண்ணி அதுக்கான திட்டங்களை வகுக்கிறார். அப்ப அவரை கவர்னர் ஜெனரலாக 1947 பிப்ரவரி மாசம் மவுண்ட் பேட்டன் பிரபு நியமிக்கிறாங்க. ஸோ அப்போ அவர் அதுக்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து 1947 ஜூன் 3ஆம் நாள் அவர் அதற்கான திட்டத்தை வெளியிடுறார் மவுண்ட் பேட்டன் பிரபு. ஸோ அதனாலதான் இந்திய பிரிவினைக்கான, இந்தியாவிற்கான விடுதலை, இந்தியா மற்றும் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுடைய பிரிவினை, இதற்கான திட்டத்தை 1947 ஜூன் 3ஆம் நாள் மவுண்ட் பேட்டன் பிரபு ரிலீஸ் பண்றார். அதனாலதான் அந்த திட்டத்துக்கு பேரு மவுண்ட் பேட்டன் திட்டம் என்றும் அறிவிக்கப்படும். ஸோ அதை இந்திய பிரிவினை திட்டம்னு சொல்லுவாங்க, மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது 1947 ஜூன் 3ஆம் தேதி மவுண்ட் பேட்டன் பிரபு அறிவிக்கிறார்.
சரி, இதெல்லாமே ஒரு அறிவிப்பாகத்தான். அபிஷியலா இது எப்ப நிறைவேற்றப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 ஜூலை 18ஆம் நாள் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுதான் இந்திய விடுதலை சட்டம். நம்ம இப்ப படிக்கிறோம்ல, இந்திய விடுதலை சட்டம்னா என்ன, இந்திய விடுதலைனா என்னன்னு. அதாவது நமக்கு 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் விடுதலை கொடுக்க போறோம் அப்படிங்கிறத அதை ஒரு சட்டமாக நிறைவேற்றுறாங்க. இப்ப எப்படி நமக்கு வந்து ஒரு சட்டம் ரிலீஸ் பண்றதா இருந்தா, இப்ப நம்ம இந்தியன் பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் வரணும்னா அதுக்கு முன்னாடி அங்க மசோதா இருக்கும், பார்லிமெண்ட்ல ஒரு மசோதா இருக்கும். அதை வந்து அவங்க நிறைவேற்றினாதான் நடைமுறைப்படுத்துற நாள் வேற, அவங்க பார்லிமெண்ட்ல நிறைவேற்றுற நாள் வேறையா இருக்கும். அது மாதிரிதான் இதுவும். அப்ப இந்தியாவிற்கான விடுதலை கொடுக்க போற அந்த நாளை எப்ப அவங்க நிறைவேற்றுறாங்க? 1947 ஜூலை 18ஆம் நாள். சரிங்களா? 1947 ஜூலை 18 பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இந்தியாவிற்கான விடுதலை ஆகஸ்ட் 15 கொடுக்கப்படும் அப்படின்னு இந்திய விடுதலை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இதுக்கு பேர் தான் இந்திய விடுதலை சட்டம். இந்த நாளில் இயற்றப்பட்டது. 1947 ஜூலை 18ஆம் நாள் இயற்றப்பட்ட இதற்கு பெயர் தான் இந்திய விடுதலை சட்டம். இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியாவிற்கான விடுதலை அறிவிக்கப்பட்டது, நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதுதான் நீங்க பார்க்குற இமேஜ் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த நாளில் நமக்காக ஏற்றப்பட்ட கொடி. யோசிச்சு பாருங்க, அந்த நாள் எப்படி இருந்திருக்கும். இதே நாள், இப்ப நம்ம நிக்கிற இதே நாள் 1947 அந்த ஆகஸ்ட் 15ஆம் நாள், அந்த நாள்ல எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்படிதான் அது இருந்திருக்கும். நீங்க பாக்குற அந்த இமேஜ் அந்த நாளில் ஏற்றப்பட்ட கொடி. அப்ப எங்க எவ்வளவு பேர் மக்கள் சுத்தி இருந்தாங்க பாருங்க. ஆங்கிலேயருடைய கொடி இறக்கப்படும், நம்மளுடைய கொடி ஏற்றப்பட்டுச்சு. அந்த மொமெண்ட்டை தான் ஒரு போட்டோவா கொடுத்திருந்தாங்க. எவ்வளவு சந்தோஷமாக நம்ம மக்கள் இருந்தார்கள், எவ்வளவு பேருடைய தியாகங்கள், எவ்வளவு தலைவர்கள். ஸோ அதற்கெல்லாம் கிடைத்ததுதான் இந்திய விடுதலை. ஸோ 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்குது. பாகிஸ்தானுக்கு ஒரு பக்கம் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டு பாகிஸ்தான் என்ற தனி நாடுக்கு விடுதலை அறிவிக்கப்பட்டது. என்னைக்கு? 1947 ஆகஸ்ட் 14ஆம் நாள் அன்று. நமக்கு ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு விடுதலை, பாகிஸ்தானுக்கு ஆகஸ்ட் 14. ஸோ இரு நாடும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் நமது நாட்டை விட்டு முழுவதுமாக வெளியேறினார்கள். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியா விழித்துக் கொண்டது அப்படின்னு நேரு சொல்றாரு. ஸோ டெல்லி செங்கோட்டையில் கொடி ஏற்றப்படுகிறது. அந்த நாள் யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. இதே நாள் அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும், அதுவும் அதை விட இன்னைக்கு முன்னாடி நாள் நைட்டு, இப்போ இன்னைக்குன்னா நேற்று நைட்டு, அப்போ அன்னைக்கு 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி நாள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி நைட்டு எப்படி இருந்திருக்கும், மக்கள் எல்லாரும் எவ்வளவு சந்தோஷத்துல இருந்திருப்பாங்க. அந்த மொமெண்ட்டை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பேருடைய தலைவர்களுடைய தியாகங்கள், எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் கிடைத்த அந்த இந்திய விடுதலை அப்படிங்கிறது 79 ஆண்டுகள் நம்ம கடந்து வந்திருக்கோம்.
ஸோ இதுல இன்னொரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 1947 நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. யார் சார் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த கவர்னர் ஜெனரலாக யாராவது இருந்தாங்களா? ஆங்கிலேயர் இருந்தாங்க. மவுண்ட் பேட்டன் பிரபு தான் 1948 வரைக்கும் அவருடைய பேர்ல தான் இருந்துச்சு. அவர் தான் இந்தியன் கவர்னர் ஜெனரலா இருந்தார். அதனால இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கும் போது யார் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்ததுன்னு கேட்டா மவுண்ட் பேட்டன் பிரபு தான். அவர் தான் 1948 வரைக்கும் இருந்தார். அவருடைய பேர் தான், அவருடைய பேர்ல தான் நடந்துச்சு எல்லாமே. அப்ப 1948 1950 வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, ஆங்கிலேயர்கள் வெளியேறும் போது அந்த நமக்கான இந்திய அரசியல் அமைப்பு புத்தகம் 1950 ஜனவரி 26 தான் ரிலீஸ் ஆகும். அப்ப அதெல்லாம் எழுதி முடித்து வெளியிடுவதற்கு சில காலங்கள் ஆகும். அதனால 1948 ஆங்கிலேயர்கள் மவுண்ட் பேட்டன் பிரபுலாம் வெளியேறும் போது என்ன பண்ணாங்கன்னா, அது வரைக்கும் 1950 வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைப்படுத்துற வரைக்கும் இந்த கவர்னர் ஜெனரல் என்ற பதவி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு இந்தியரை நியமிச்சுட்டு போனாங்க. குறிப்பாக ஒரு தமிழரை நியமிச்சாங்க. அவர்தான் சி ராஜகோபாலாச்சாரியார், ராஜாஜி என்று அழைக்கப்படுபவர். கவர்னர் ஜெனரல் என்ற பதவியில் இருந்த ஒரே இந்தியர் ராஜாஜி, ஒரே தமிழர். யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு பதவி அவர் மட்டும்தான் இருந்தார். ஒரு இந்தியராக இருந்தது அவர் ஒருத்தர் தான். ஏன்னா 1948 அவங்க எல்லாம் ஆங்கிலேயர் வெளியேறியாச்சு. அப்ப அந்த 1948 டு 1950 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பதவி இருந்துச்சு. அதுல யார் இருந்தது? ராஜாஜி அவர்கள் இருந்தார்கள். அதனால இந்தியன் கவர்னர் ஜெனரல் பதவி வகித்த ஒரே இந்தியர் யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ராஜாஜி அவர்கள். 1948 டு 1950 வரைக்கும் அவர்தான் இந்தியன் கவர்னர் ஜெனரல், அதாவது வைசிராய், தலைமை ஆளுநர் எப்படின்னா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் 1950 ஜனவரி 26ஆம் நாள் நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையின் மூலமாக எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு புத்தகம் 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். ஸோ அவரின் மூலமாக முதல் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிடப்பட்டது 1950 ஜனவரி 26ஆம் நாள். அந்த நாளை தான் நம்ம குடியரசு தினம்னு செலிப்ரேட் பண்றோம். ஸோ ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நம்மளோட ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் கொடியேற்றுவாங்க. அங்க பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள் கொடியேற்றுவாங்க. இதுதான் ப்ராசஸ். அதே மாதிரி குடியரசு தினத்துக்கு இங்கே ஆளுநர் கொடியேற்றுவாங்க, அங்க குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரூல் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்திய விடுதலை சட்டம் அப்படிங்கிறதோடைய நிகழ்வு. இந்த வீடியோவுடைய எண்டில் முடியும் போது நம்மளுடைய இந்த 1947 ஆகஸ்ட் 15 அந்த நாளில் கொடியேற்றப்பட்ட அந்த நிகழ்வு வந்து ஒரு வீடியோவாக வரும். ஸோ அதையும் பாருங்க. அதுதான் அந்த நாளில் கொடியேற்றப்பட்ட அந்த ஒரு மொமெண்ட். அப்போல்லாம் மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அந்த நாள் எப்படி இருந்திருக்குன்னு உங்களோட இமேஜினேஷன்ல பாருங்க.
அப்ப இருக்கிற மக்கள்லாம் எப்படி அதை செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இந்த நாள் ஒரு டைம் டிராவல் பண்ணி போக முடிஞ்சா அந்த நாள் யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. ஸோ இதுதான் இந்திய விடுதலை சட்டம். 1947 ஜூன் 20 கிளவுமண்ட் அட்லி அவர்கள் அறிவித்தார். 1948 ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள நாங்கள் காலி பண்ணிடுவோம் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே அவர் மவுண்ட் பேட்டன் வர்றாரு. மவுண்ட் பேட்டன் வரதுக்கு முன்னாடி வேவல் பிரபு இங்கே இந்தியன் கவர்னர் ஜெனரல். 1947 பிப்ரவரி மாதம் தான் பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் இங்கே கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றுக்கு வராரு. ஸோ அவர் தான் 1947 ஜூன் 3ஆம் நாள் திட்டம் மூலமாக இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கான திட்டத்தை வகுக்கிறாரு. மவுண்ட் பேட்டன் திட்டம் என்று அது அழைக்கப்படும். ஸோ ஃபைனலாக 1947 ஜூலை 18ஆம் நாள் இந்தியாவிற்கான விடுதலை சட்டம் நிறைவேற்றப்பட்டு விடுதலை 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் தரப்பட்டது. பாகிஸ்தானுக்கு 1947 ஆகஸ்ட் 14ஆம் நாள் அறிவிக்கப்பட்டது. இதுதான் இந்தியாவுடைய இந்த விடுதலை சட்டம் அப்படிங்கிறதுக்கான நிகழ்வுகள். எவ்வளவோ தலைவர்கள் இந்த விடுதலைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்காங்க. வஉசி அவர்களா இருக்கட்டும், பகத்சிங் அவர்களா இருக்கட்டும், பாரதியார் அவர்களா இருக்கட்டும், நேரு அவர்களா இருக்கட்டும், காந்தி அவர்கள், இன்னும் எவ்வளவோ பேர், இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. சரியா? தில்லையாடி வள்ளியம்மையா அவர்கள் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எவ்வளவோ, அதான் சொல்றல, பேரே சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் இருக்காங்க இந்த விடுதலைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சவங்க, நமக்காக போராடினவங்க. ஓகேவா? ஸோ இந்த நாளில் அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டு நம்ம அடுத்தது படிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த சட்டம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.